Hello all, welcome back to my YouTube channel. நான் ஒரு வேலை விஷயமா சென்னைக்கு போயிருந்தேன். அப்ப சரி போகும்போது சுத்தி இருக்க இடத்துக்குலாம் போலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் போன வேலை முடியவே கரெக்ட்டா இருந்ததுனால வேற எங்கேயுமே போ முடியல. நான் வந்து இதோட நாலாவது தடவையோ என்னமோ சென்னைக்கு போறேன். ஆனா எனக்கு ஒவ்வொரு தடவ சென்னைக்கு போகும்போதும் ஒரு புது ஜாலியா இருக்கும். ஐ நம்ம சென்னைக்கு போறோம்னு. ஏன்னு அதெல்லாம் எனக்கு தெரியல. அது ஒரு ஹேப்பனிங்கா இருக்கு. எல்லாருமே பயங்கரமா எங்கேயோ போயிட்டே இருக்காங்க. எங்க எங்க போறீங்க? எங்கடா போறீங்க? அப்படின்னு அந்த பரிதாபங்கள் காமெடி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்கும் வந்துச்சு. நான் போன வேலை வந்து அடுத்த நாள் தான். நான் ஒரு நாள் முன்னாடியே போயிட்டதுனால, சரி அந்த மெரினா பீச்சாவது போகலாமே அப்படின்னு சொல்லி தான் நானும் அப்பாவும் போயிருந்தோம். சென்னை டிராஃபிக் டிராஃபிக்னு சொல்றது வந்து ஒவ்வொரு தடவை சென்னை போகும்போது மட்டும்தான் புரியும். நிஜமாவே வந்து பயங்கர டிராஃபிக்கான ஊர் தான். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் வந்து போட வேணாம்னு தான் நினச்சேன். சும்மா எனக்காக தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அங்கே மெரினா பீச் போயிட்டு பக்கத்தில் வந்து அறிஞர் அண்ணாவோட மியூசியம் இருந்துச்சு. எனக்கு எப்பயுமே வந்து மெமோரியல் பிடிக்கும். நான் ஆல்ரெடி வந்து பெரியாரோட மெமோரியல் கூட நம்மளோட ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அங்கே வந்து உள்ள கேமரா அலோட் கிடையாது. அதனால என்னால் பெருசாக வந்து எடுக்கலாம் முடியல. அங்கே ரெண்டு பேர் பயங்கரமாக ஹிந்தியில் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு புரியல. சரி சும்மா குதிரையை வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி நானும் எடுத்துட்டு இருந்தேன். நம்ம வந்து வெஸ்ட் தமிழ்நாடுல இருக்கிறதுனால கடலெல்லாம் எப்பயாவது தான் பார்க்க முடியும்னு சொல்லி கொஞ்ச நேரம் கடலை பார்த்துட்டு பயங்கர பெரிய அலையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அன்னைக்குன்னு வந்து போலீஸ் எல்லாம் பயங்கரமாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல எனக்கு. மெரினா பீச்சில் சமாதி இருக்கும்னுலாம் நான் வந்து படத்துலலாம் பார்த்துருக்கேன். ஆனால் ஒருத்தரோட சமாதி பின்னாடி தான் இன்னொருத்தரோட சமாதி கட்டியிருக்காங்கன்னு எனக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. நானும் எங்கே நம்ம வந்து எம்ஜிஆர் சமாதி போயிட்டு அடுத்து ஜெயலலிதா சமாதி போகலான்னு சொன்னால், அப்புறம் எங்கள் அப்பா இதுக்கு பின்னாடி தான் அதுவும் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ ஒரே காம்ப்ளெக்ஸ்லேயே கட்டிட்டாங்களா அப்படின்னு. இப்போ இருக்கிறது வந்து எம்ஜிஆர் சமாதி. இதுக்கு பின்னாடி வந்து ஜெயலலிதா அம்மாவோட சமாதி இருக்கு. அது வந்து இந்த ஃபீனிக்ஸ் பறவை சொல்லுவாங்கல்ல, எரிச்சிட்டாலும் அது திரும்ப உயிர் தெழுந்து வரும்னு. அந்த ஃபீனிக்ஸ் பறவையோட ஒரு மாடலை வச்சு அவங்க இங்கே கட்டினாங்க. இதுதான் ஃபீனிக்ஸ் பறவைன்னு அவங்க சொல்றாங்க. நம்மளும் அப்படியே நம்பிப்போம். இதெல்லாம் யாராச்சும் போய் பார்ப்பாங்களான்னு நினைச்சா அங்கேயே அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அப்பதான் தெரிஞ்சது நம்மள மாதிரி டூரிஸ்ட் எல்லாருமே இங்கே தான் வந்துருவாங்க போல, கரெக்டாக விடாம அப்படின்னு. அதுக்கப்புறம் அடுத்து அப்படியே அண்ணாவோட மியூசியம் போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதான் பேரறிஞர் அண்ணா அருங்காட்சியகம். இங்கே வந்து நீங்கள் நிறைய பேர் ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறது வேஸ்ட்டு. நீங்கள் போகலைன்னா வேணால் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து நம்மளோட சிலபஸில் இருக்கிறதுல பாதி வந்து எல்லாமே பிக்சரைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சரி நம்ம இதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போடலாம், நம்மள நம்ம வந்து இப்போ சென்னை போய் இதை பார்த்துட்டோம், பார்க்காதவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் நான் எல்லாம் எடுத்தேன். இதெல்லாம் அண்ணா வந்து யூஸ் பண்ண திங்ஸ், அவர் சாப்பிட்ட தட்டு, அவர் யூஸ் பண்ண பென்னு, அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அவரோட ஹேண்ட் ரைட்டிங் எல்லாம் வந்து அந்த காலத்து தமிழ் இருக்கும்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ஒன்றுமே புரியல. இதெல்லாம் அவரோட ட்ரெஸ்ஸு, அவர் யூஸ் பண்ண ஸ்பெக்ஸு எல்லாமே ரொம்ப நீட்டாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அவரோட ரைட்டிங்ஸ் தான். அது வந்து பப்ளிஷ் பண்ண புக்ஸும் வந்து அதே இடத்துல வச்சுருந்தாங்க. நம்மெல்லாம் படிக்கிறதுக்கு நோட்ஸ் எடுக்கவே பயங்கர சோம்பேறித்தனப்படுறோம். ஆனால் இவர் எவ்வளோ எழுதியிருக்காரு பாருங்க. அதனால தான் அவர் சிஎம் ஆயிட்டாரு போல. இந்த ஃபோட்டோ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்டாம். இவங்க வந்து ஆரம்பிச்ச அன்னைக்கே ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காங்க. அது இந்த ஃபோட்டோ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னப்போ எடுத்த ஃபோட்டோ. நெக்ஸ்ட் வந்து அண்ணா சிஎம் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதவி ஏற்கிறதுக்காக வர்றது. அந்த பழைய படத்துலலாம் காட்டுற மாரி கார்ல இந்த டான் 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 அப்படின்னு நடந்து வர மாரி இருக்குல்ல. நம்ம புக்ல படிக்கும் போதெல்லாம் படிச்சிருப்போம்ல, ஈவிகே சம்பத்னு. இவர் தான் ஈவிகே சம்பத். இவர் வந்து பெரியாரோட அண்ணனோட பையனாம் ஈவிகே சம்பத். பின்னாடி இருக்கிறது அண்ணா. எவ்வளோ க்ளோஸா இருந்திருக்காங்க பாருங்க. அடுத்து வந்து இது இரண்டாவது உலக தமிழ் மாநாடு. எவ்ளோ கூட்டம், பயங்கரமா நடத்தியிருப்பாங்க போல. தயவு செஞ்சு இந்த வீடியோ யாருமே பாலிடிக்ஸா பார்க்காதீங்க. இது வந்து நமக்கு சிலபஸ்ல ஒரு பார்ட்டா பாருங்க. அது வந்து டிஎம்கேவா இருந்துட்டு போகுது, ஏடிஎம்கேவா இருந்துட்டு போகுது, ஏதோ இருந்துட்டு போகுது. நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. இவர் வந்து கண்ணியமிகு காயிதே மில்லத். சென்னையில அண்ணா நூற்றாண்டு நூலகம் தெரியும்ல, அந்த மாதிரி மதுரையில வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மாதிரி திருநெல்வேலியில ஆரம்பிக்க போற லைப்ரரிக்கு இவரோட பேர் தான் வச்சிருக்காங்க. அடுத்து வந்து இந்திய குடியரசுத் தலைவர் ஜாகிர் ஹுசைனோட அண்ணா இருந்திருக்காரு. ஜாகிர் ஹுசைன் தான் தேர்ட் பிரசிடென்ட் இந்தியாவுக்கு. அப்புறம் அவர் வேலையில இருக்கும்போதே இறந்துட்டதுனால அடுத்து வி வி கிரி வந்து ஆக்டிங் பிரசிடென்ட்டா வந்தாரு. அந்த போட்டோ அது. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்து பேரறிஞர் அண்ணாக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அந்த போட்டோ தான் இது. டேட் நோட் பண்ணிக்கோங்க, யூனிவர்சிட்டி நோட் பண்ணிக்கோங்க. இது நமக்கு டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த வீடியோல அடுத்தடுத்து எவ்வளோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பார்க்க போறோம்னு நீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து அண்ணா எழுதின புக்ஸ். இவ்வளோ புக்கு எழுதி இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இந்த புக்கு வந்து சம்டைம்ஸ் மேட்ச்ல கூட கேட்டிருக்காங்க. அது எனக்கு என்ன புக்குன்னு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுக்கு பக்கத்துலேயே அவரோட இறுதி ஊர்வலத்தை எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்கன்னு ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. இது வந்து ஃபிஃப்டீன் மில்லியன் பீப்புள் வந்து இந்த இறுதி ஊர்வலத்தை அட்டன் பண்ணதா சொல்லுவாங்க. அது உண்மையானு தெரியல, உண்மையாக இருக்கலாம். இந்த ஃபோட்டோ வந்து அமெரிக்காவில் இருக்க ஏல் யூனிவர்சிட்டிலேருந்து ஷெப் ஃபெலோஷிப் கொடுத்ததா சொல்லுவாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். எந்த யூனிவர்சிட்டியிலேருந்து ஷெப் ஃபெலோஷிப் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அங்கே இருக்க ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இவர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாக்கு தான் நிறைய லாங்குவேஜ் தெரியும்ல. இந்த ஃபோட்டோ நான் எதுக்கு அட்டாச் பண்ணியிருந்தேன்னா, அண்ணா இறந்து போயிருந்தப்போ பெரியார், இந்திரா காந்தி எல்லாருமே உயிரோட தான் இருந்திருக்காங்க. பின்னாடி கலைஞர் நிற்கிறாரு தெரியுதா கண்ணாடி போட்டுட்டு. இது வந்து நம்ம இருமொழி கொள்கையை வந்து பாஸ் பண்ண நாள், அதாவது அசம்பிளியில பாஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஒரு பிக்சர். இந்த போட்டோ வந்து தலைமை செயலகத்தை வந்து செக்ரட்டேரியட்ல இருந்து தலைமை செயலகம் அப்படின்னு சொல்லி பேர் மாத்தின போட்டோ. இது வந்து பெரியாரோட சுயமரியாதை திருமணத்தை சட்ட வடிவமா மாத்தினாங்க. இதோட டேட் வந்து பாத்துக்கோங்க. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அடுத்து வந்து இது அண்ணாவோட வீடு. பெரியார் வீடு பார்த்தாச்சு, அடுத்து அண்ணா வீடை பார்க்கணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம், நடக்குதான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் பண்ணது. இதை வந்து நீங்க பாஸ் பண்ணி ஒரு செகண்ட் என்னன்னு படிச்சுக்கோங்க. ஜூலை மந்த்னு அதுல மேல ஒட்டியிருக்காங்க பாருங்க, ஜூலை எயிட்டீன் அப்படின்னு சொல்லி. இப்போ அதுதான் வந்து தமிழ்நாடு டேவா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து வந்து சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிறத வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லி மாத்தின ஒரு போட்டோ. அதோட டேட் இதுல இல்ல, நான் சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க. Sixteen January nineteen sixty nine, பொங்கலுக்கு ரெண்டு நாள் கழிச்சு. அடுத்ததா வந்து அண்ணாவோட ஒரு கோட் இதுல வந்து போட்டு ஃப்ரேம் பண்ணி வச்சிருந்தாங்க. இது நான் படிச்சாலும் அதே தான் படிக்க போறேன், அதனால நீங்களே பாஸ் பண்ணி என்ன எழுதியிருக்குன்னு படிச்சுக்கோங்க. அடுத்து கலைஞர் மியூசியம் போகலான்னு நினைச்சோம். ஆனா நான் போறதுக்குள்ள அதை பூட்டிட்டாங்க. இதுதான் கலைஞரோட சமாதி. தூரத்துல இருந்து பார்க்கும்போதே சும்மா செம்மையா இருந்துச்சு. வேற யாரோட சமாதியும் ஆனா இவ்ளோ பண்ணல. இந்த சமாதியை கொஞ்சம் அதிகமாவே எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. பக்கத்துல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, கல் வச்சு ஃபுல்லா அடுக்கியிருக்காங்க. அந்த லைட் எல்லாம் வந்து பின்னாடி வச்சிருக்காங்க. அதையும் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா அந்த கல்லையே கட் பண்ணி பின்னாடி கலர் கல் வச்சு அதுக்கு பின்னாடி லைட்டும் வச்சிருக்காங்க.
எவ்ளோ வேல பார்த்துருக்காங்க. ஆனா நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. நல்லா பளீர்ன்னு இருந்தது. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிக்கலனாலும் கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.